நாம் எல்லாரும் ஜெபித்தால் எத்தனையோ பேர் வாழ்வார்கள், மனம் திருந்துவார்கள், புது வாழ்வு பெறுவார்கள். இன்றைக்கு தெரிந்து கொள்வோம் கடவுளுடைய இரக்கம். இறுதியாக எல்லாரை விட நமக்கு பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறவர் சிலுவையில் பரிந்து பேசினார். தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்றாரே, அவர்தான். என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று தந்தையை நோக்கி புலம்பினாரே, அவர்தான் நமக்காக பரிந்து பேசுகிறார். எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லி, தந்தையே உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார். அவர்தான் தொடர்ந்து பரிந்து பேசுகிறார்.